Freedom tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல இணைந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்புடைய தென்காசி மாவட்டத்தின் தலைவர் அப்துல் அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
ஓகே. சென்னையிலேருந்தே எங்களால் பார்க்க முடிஞ்சது. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடி சென்னையில் வெள்ளம் வரும்போது ஆஹ் அந்த பள்ளிவாசல் உள்ள வந்து மக்கள் வந்து வர தயங்கினாங்க. இருந்தாலுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உள்ள வாப்பா அப்படின்ட்டு பள்ளிவாசல்லே ம பல்வேறு மக்கள் வந்து ஆஹ் அடைக்கலமானாங்க. அங்கேயே அந்த பள்ளிவாசல்லே எல்லாருமே சமைச்சு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. ஆஹ் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சந்தேகம் தான் இப்போ அதே மாதிரி தான் நீங்கள் அங்கேயுமே பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் பள்ளிவாசல் உள்ள வரும்போது நம்ம சராசரியாக உள்ள வரும்போது ஆஹ் கை கால் எல்லாமே கழுவிட்டு வரணும், ஸ்லிப்பர் போடாமல் வரணும், இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் விதிகள் எல்லாமே இருக்கும். அது நாங்களும் போயிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆஹ் அந்த டைம்ல அதை வந்து நீங்க பிரேக் பண்ணியிருக்கீங்க, மீறி இருக்கீங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கா? அந்த இடத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு வழிபாடு தான் எங்களுக்கு. அதாவது பிறந்தலம் நாடுறதை வந்துட்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு தான். இறைவன் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை தான் முதல்ல வந்து ஏற்றுக்கொள்றாங்கல்ல. அந்த அடிப்படையில தான் வழிபாடு அப்படிங்கிறது எங்களுக்கு. நாங்க வந்து உணவு உணவு உட்பட உட்பட மருத்துவ உபகரணங்கள் வேற எந்த ஒரு தேவையை பூர்த்தி செஞ்சா கூட அது ஒரு வழிபாட்டு நெறிமுறையை காட்டின அடிப்படையில தான் இப்போ எந்த மக்களாக இருந்தாலும் மக்கள் அந் அந்த இடத்துல வந்து முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் அப்படிங்கக்கூடிய அந்த அடிப்படையில் நாங்க பாக்குறது கிடையாது. அங்க எங்களுடைய பார்வை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க நிற்கதியற்ற நிலையில அல்லது தேவையான ஒரு சூழல் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்துட்டு நம்முடைய சகோதரன் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாங்க வந்து பள்ளிவாசல் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தொழுகை நேரத்துல தேவையான சுத்தம் தான். அதை தாண்டி வந்துகிட்டு அங்க என்ன தேவை அப்படின்ட்டு தான் பார்க்கப்படுமே ஒழிய அவங்க பள்ளிவாசல்ல வர்றதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது.
ஸோ அடுத்ததான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியுது, ஆஹ் இந்த மாதிரி பெருவெள்ள நாட்களில் வந்து எந்த ஒரு கோயிலோட கதவுகளுமே திறக்கப்பட்டிருக்கான்னு தெரியல, மேபி என்னோட கண்ணுக்கு வராமல் இருக்கலாம். எந்த ஒரு சர்ச்சோட கதவுகளுமே திறக்கப்பட்டிருக்கான்னு தெரியல, மேபி எங்களோட கண்ணுக்கு வராமல் இருக்கலாம். ஆனால் பள்ளிவாசல் கதவுகள் வந்து எப்பவுமே திறந்து வச்சுட்டே இருக்கீங்க. ஆஹ் அதோட முக்கிய காரணம் என்ன? அந்த மாதிரியான மனநிலை வந்து ஆஹ் ஒரு மனிதமான ஒரு இது வர்றதுக்கு வந்து உங்களுக்கு என்ன காரணமா இருக்கு? எதை அது அது வந்து உங்களை ஊக்கப்படுத்துது? எப்பவுமே இந்த மாதிரி இடையூறான காரணங்கள்ல வந்து பள்ளிவாசலை திறந்து வச்சுட்டே இருக்கீங்க.
ஏற்கனவே நான் சொல்லி ஏற்கனவே நான் முதல்ல உங்கள்ட்ட சொன்ன அடிப்படையில தான், அதாவது மனித நேயம் தான் இஸ்லாம் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு பொருளே வந்துக்கிட்டு மனித நேயம் தான். அதாவது மக்களுக்கு பாதிப்பு என்ன அப்படிங்கிறத கருத்துல கொண்டு அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன தேவை அப்படிங்கிறத நாம வந்து உணர்ந்து செயல்படுறது தான் அது இறைவன் ஒரு வழிபாடாக வந்து எடுத்துக்கொள்றதை கருத்துல கொண்டுதான் இந்த மாதிரி வந்துட்டு பள்ளிவாசல் திறக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு தேவையான உபகரணங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யறதா இருந்தாலும் சரி, இது வந்து எங்களுக்கு இஸ்லாம் காட்டி தந்த ஒரு நெறிமுறை அப்படிங்கக்கூடிய அடிப்படை தான். ஃபர்ஸ்ட் வந்து மனிதர்கள் தான், யாராக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு அவங்களுக்கு அன்னைக்கு என்ன தேவை அப்படின்ட்டு அவர்களுக்கு உதவுறது தான் வந்து அது இஸ்லாத்தில் உள்ள ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வந்துட்டு நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு பணிகளை செய்யறது எங்களுக்கு ஊக்கப்படுத்துது.
ஆ சார், அதுக்கப்புறம் அந்த களத்தில் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, எந்தெந்த வேலைகள் எல்லாமே முன்னெடுத்திருக்கீங்க, எந்தெந்த மாதிரி உதவிகள் எல்லாமே நீங்கள் வந்து மக்களுக்காக அங்கே வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, அங்கே இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க சார்?
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரையில பெரிய அளவுல வந்துட்டு ஒரு பாதிப்புகள் கிடையாது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் எங்களுடைய அந்த தொடர்பு எண்களை ஷேர் பண்ணதுல இருந்து கிட்டத்தட்ட கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா வந்து பல்வேறு கால்களை நாம வந்துட்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளை நம்ம ரிசீவ் பண்ணிருக்கோம்.
எத்தனை கால்கள் வந்திருக்கும் சார்?
இதெல்லாம் குறைந்தது வந்துட்டு ஒவ்வொரு நபருக்கும் வந்து குறைந்தபட்சம் வந்துட்டு ஒரு ஐம்பது டு அறுபது கால்கள் நாங்கள் ரிசீவ் பண்ணிருக்கோம்.
ஓ, ஒவ்வொரு அதில் போட்டிருக்க ஒவ்வொரு நம்பருக்கும்.
அதாவது
Okay okay.
அது என்ன அப்படின்னா பெரிய அளவுல வந்து மக்களை பொறுத்தவரையில வந்துட்டு நம்ம அந்த ஏரிகள் வந்து திறந்து விடுறதுனால மலைப்பகுதிகள் அதிகமான மழை மழை கொள்ளளவு அதிகமா இருந்ததுனால வந்து அரசு வந்து அந்த ஏரிகளை திறந்து விடு திறந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அந்த கரையோரமா இருக்கக்கூடிய மக்கள் அல்லது சில பகுதிகளில் வந்துட்டு ஒரு தாழ்வான பகுதிகள் இருக்கும். பொதுவாக நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில சென்னை மாதிரி கடல் மட்டத்தினுடைய பரப்பளவுல அமையப்பெறல. நம்ம மாவட்டம் சுற்றுல இருக்கக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி, அது மாதிரி கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும் அது மலையை ஒட்டி அந்த சரிவான ஒரு பகுதிகளில் இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய சூழல்கள் இருந்தாலும் வந்து வடிகால் ஏற்படுத்தப்பட்டு அது வடிந்து போகக்கூடிய இடத்துல இருக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் தான் இங்க இருக்குது. அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து இந்த தடுப்பணைகள், குளங்கள், இந்த மாதிரி ஏரியாக்கள்ல வரக்கூடிய தண்ணீர் அது நிரம்பி அது குளங்கள் வந்துகிட்டு அது உடைஞ்சு விழுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்துல மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நமக்கு ஃபோன் பண்ணி அதனால ஏன்னா ஒரு குளம் உடையிறதுனால ஏதாவது பக்கத்துல வந்து மக்களுக்கு வந்துட்டு ஒரு அட்டன் டைம்ல ஒரு வெள்ளம் வெளிவரும் போது உள்ள பாதிப்பு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கருத்துல கொண்டு மக்கள் வந்துட்டு ஒரு அச்சத்துல வந்து தொலைபேசியில தொடர்பு கொள்வாங்க. அதை அரசு துறையோட நம்ம வந்துகிட்டு கொண்டு போய் அரசு கவனத்துல கொண்டு வந்து அதுக்குரிய தீர்வை வந்துட்டு அந்த குளத்தை திறந்து விடுறது. அதெல்லாம் வந்துட்டு ஏதாவது வீடுகள் வந்து சுவர்கள் இடிஞ்சிருக்கும், அது மாதிரி வந்துட்டு வெளியே வர முடியாம வந்துட்டு ஒரு தேவைகள். இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்க அப்படின்னா நேற்று இரவு முழுவதும் பெஞ்ச மழையில வந்துக்கிட்டு நம்ம புளியங்குடி பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஏரியால வந்து ஒரு முதியவர் வெளியே வர முடியாத ஒரு நிலை. அந்த முதியவரை வந்து நம்முடைய அமைப்பினுடைய ஆம்புலன்ஸை நம்ம பயன்படுத்தி அவருக்கு அவருக்கு தேவையான மருத்துவங்கள் உட்பட தேவையான உதவிகளை வந்துட்டு இன்னைக்கு காலையில நம்ம செஞ்சிருக்கிறோம்.
ஓ
அதல்லாம கடையநல்லூர் பகுதிகளில் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடையநல்லூர் கற்பநதி அணையுடைய திறப்பு ஏற்பட்டதுனால அந்த கரையோரமா இருக்கக்கூடிய ஆற்றுகள் முழுவதுமாக நிரம்பி அங்க போடப்பட்ட பாலங்கள் எல்லாமே வந்து நீர்ல வந்து மூழ்கக்கூடிய வகைகள்ல வந்து உள்ள சூழ்நிலை இருந்ததுனால கரையோரமா உள்ள மக்களுக்குடைய வீடுகள்ல வந்து தண்ணீர் வந்து பல வீடுகள்ல வந்து புகுந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலை வந்து தீயணைப்பு துறை மூலமா வந்து எங்களுடைய அமைப்புக்கு தகவல் வந்த உடனே தீயணைப்போட தீயணைப்பு அமைப்போட சேர்ந்து வந்து எங்களுடைய ஜமாத்தினுடைய தொண்டர் பேரிடர் மீட்பு பணியினர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது நபர்கள் வந்து அதுல நாம வந்து கலந்து கொள்ள செய்து அந்த பணிகள் இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம செஞ்சிருக்கிறோம். இது என்ன அப்படின்னா, பல வீடுகளில் வந்து தண்ணி உள்ள போன அடிப்படையில அவங்க தேவையான உணவுகளை வந்துட்டு அவங்க செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்ப அந்த மாதிரி மக்களுக்கு முதல் கட்டமா நம்ம என்னன்னா, அவங்க பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கருத்துல கொண்டு அந்த மக்களுக்கு வந்துட்டு உணவு விநியோகமும் வந்துட்டு இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம்.
ம்.
அதே போன்று மாவடிக்கால் பகுதிகளில் வந்து முஸ்லீம் அல்லாத மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு கூட நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா முதல்ல ஏற்கனவே நம்ம சொன்ன அடிப்படையில மனிதன் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை தான் நம்மள்ட்ட இருந்த அடிப்படையில அங்க சில வீடுகள்ல வந்துகிட்டு மழை நீர் உள்ள புகுந்து அந்த ஆற்று வெள்ளம் உள்ள புகுந்ததை கருத்துல கொண்டு அங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தீயணைப்போட நம்ம சேர்ந்து அந்த பாலங்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய, அங்க இடிபாடுகளை அப்புறப்படுத்தக்கூடிய, மரங்கள் வந்து சாஞ்சு கிடக்கிறத அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளை வந்து இன்னைக்கு முழுவதும் நம்ம செஞ்சோம். இது வந்து
எத்தனை எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல சார் இது நீங்க இந்த பணிகள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
இந்த பணிகளை பொறுத்தவரையில தென்காசி மாவட்டத்துல வந்து நாம வந்துட்டு பரவலாக வந்துட்டு பெரிய பாதிப்பு இல்லைன்னாலும் இந்த மாதிரி கரையோரமா இருக்கக்கூடிய மக்களுக்கு சில பாதிப்புகளை கருத்துல கொண்டு நம்ம உதவி மேற்கொண்டோம்.
ம். ம்.
ஆனா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து கொஞ்சம் பாதிப்பு தன்மை, அதாவது நீர் தேக்கம் அதிகமா இருக்கிறதுனால பாதிப்புடைய தன்மை வந்து ஆஹ் எங்களுடைய அமைப்பு வந்து பணி நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எங்களுடைய ஜமாத்து மேலப்பாளையம் அமைப்பு வந்து அங்க பாதிக்கப்பட்ட சுற்றுவட்டார மக்களுக்கு தேவையான உணவுகளை சமைச்சு அவங்களுக்கு வந்துட்டு விநியோகம் பண்ணக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க சூழ்நிலைகளை பார்த்துட்டு எங்களுடைய அமைப்பினர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது மீட்பு குழுவினர் வந்து எங்களுடைய மாநில தலைமை வழிகாட்டி நெறிமுறை வழங்கிச்சு அப்படின்னா நாங்க திருநெல்வேலி, தூத்துக்குடியிலையும் போய் நாங்க மீட்பு பணியில பங்கேற்பதற்கு தயாராக இருப்பதாக நாங்க வந்துட்டு அறிவிப்பு செஞ்சிருக்கிறோம்.
ம். ம். ஓகே சார், அடுத்ததா ஒரு அரசாங்கம் வந்து எந்த ஒரு சாதி மதம் எதுவுமே பார்க்காம, அதாவது நீங்க வந்து முன்வரீங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து உதவி செய்ய நாங்கள் வந்து ரெடியா இருக்கோம் அப்படின்ட்டு, அதை வந்து அவங்களோட ஒரு அரசு அதிகாரி அவங்க அவங்களோட பக்கத்துல பகிர்ந்து அது பல்வேறு நபர்களுக்கு வந்து பயனடைந்ததா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது ரொம்ப உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து மக்களுக்கு உதவக்கூடிய வகைகள்ல இருந்தோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு நிலையா தான் நாங்க வந்துட்டு பார்க்கிறோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். அரசு துறை மட்டும் இல்லாம களத்துல வந்து இருக்கக்கூடிய எல்லா, உதாரணத்துக்கு திமுகவை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள், அதெல்லாம வேற எதிர்கட்சியை சார்ந்த மக்கள் கூட வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பரவலாக மக்களுக்கு, ஏன்னா இந்த இடத்துல வந்து யாருமே அரசியல் செஞ்சாங்களா அப்படின்னு நம்ம தெரியல. ஏன்னா நாங்க அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு. ஆனா அந்த அமைப்பினர்கள் கூட வந்து இந்த கலெக்டருடைய இந்த தகவலை வந்து பேரிடர் மீட்பு குழு அப்படின்ட்டு எல்லா பகுதியிலையும் வந்துக்கிட்டு ஷேர் பண்ண அடிப்படையில அவங்களும் நம்மளோட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருந்தாலும் எங்களையும் நீங்க அழைச்சிக்கிறங்க அப்படிங்கக்கூடிய வகையில வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த நேரங்கள்ல வந்து மனிதம் தான் நம்ம தேவை. அதை வந்து பரவலாக நம்ம வந்துட்டு பார்க்கணும். ஏன்னா பேரிடர் அப்படிங்கிறது அங்க வந்து ஒரு மதமோ அல்லது ஒரு ஜாதியோ ஒரு இனமோ அப்படிங்கக்கூடிய பார்வைக்கு அப்பாற்பட்டு அந்த நேரங்கள்ல இருந்து நாம இயல்பு நிலைக்கு வர்றது வர மனித நேயம் தான் அங்க வந்துட்டு போதிக்கப்படணும். இது எல்லா காலத்திலயும் வேணும். ஆனா குறிப்பா இந்த இடத்துல நாம வந்துட்டு மதங்கள் இனங்கள் அப்படிங்கக்கூடிய குழுவினருங்கக்கூடிய பார்வை நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே ஒரு அது அந்த பார்வை வந்து இதுவரையில இல்லை. அப்படி இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையை நாங்க வந்து விரும்புறோம்.
ம், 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 ம். கட்டாயமா சார். அதாவது எப்படி இருந்தாலுமே நீங்களும் அதே பகுதியில் தான் வசிக்கிறீங்க, நீங்களும் அதே தென்காசியில் தான், அதே மாவட்டத்தில் தான் இருக்கீங்க. கட்டாயமா மக்களுக்கு ஏற்படுற பாதிப்பு உங்களோட அமைப்பை சார்ந்த நபர்களுக்குமே ஏற்படலாம். ஆஹ் அது எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அது எல்லாமே இது பண்ணிட்டு இந்த அளவுக்கு வந்து களத்துல இறங்கி வேலை செய்றீங்க. இந்த தருணம் வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த தருணம் வந்து பாதிப்பு.
உங்களுக்கு வந்து சிரமமா இல்லையா? அதாவது உங்களுக்கு சிரமமா இல்லையா? எல்லாருமே அந்த மாதிரி ஃப்ளட் வந்தா நம்ம எப்படி பாதுகாப்பா போறது, நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கிறது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதையுமே தாண்டி மக்களுக்காக நம்ம இன்னும் அந்த மக்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதை கேட்கிறேன்.
அது என்ன அப்படின்னா, நம்ம அந்த நேரத்துல நம்ம வந்து உதவக்கூடிய வகைகள்ல வந்து நம்ம ஒரு சூழலை வந்து ஏற்படுத்திக்கணும்.
ம்,
நம்முடைய எல்லா வகையான ஒரு ஏற்பாடுகளையும் மக்களுக்கு உதவக்கூடிய வகைகள்ல, உதாரணத்துக்கு வந்து நாங்க வந்து நமக்கு வந்து பாதிப்பு அப்படின்னா நம்ம குடும்பத்தை வந்து அதுக்குரிய ஒரு வகைகள்ல வந்து நம்ம ஏற்படுத்துவோம். மார்க்கம் எங்களுடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை இதுதான். ஒரு ஒரு எந்த அளவுல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு தேவையுடைய தாகத்திற்காக ஒருத்தர் வந்துட்டு தண்ணீர் கேட்டா கூட அந்த நேரத்துல வந்து அவருக்கு தண்ணீர் நீங்க புகட்டணும், உதவின்னு தேடி வந்து வரக்கூடிய மக்களுக்கு நீங்க உதவணும். இது கடவுள் வந்து ம மரணத்துக்கு பின்னால வந்து எங்களுக்கு வந்து அஹ் எங்களை விசாரிக்கக்கூடிய நேரத்துல வந்து நான் வந்ததாகவே வந்துட்டு அதுல வந்துட்டு கடவுள் வந்து கேள்வி எழுப்புவாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அங்க மக்கள் எந்த பாதிப்புல இருக்காங்க அப்படிங்கிறத கருத்துல கொள்ளணுமே ஒழிய அந்த நேரத்துல வந்து நம்ம சேஃப்டியா இருக்கணும். பொதுவாக வந்து அரசு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பு வழிமுறைகளையும் பேணிதான் நம்ம களத்துல நிற்போம்.
ம், ம்,
பாதுகாப்பு அப்படிங்கிறத தாண்டி எங்களை மாய்த்து கொண்டு களத்துல நிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வழிமுறையும் வந்துட்டு இஸ்லாம் வழிகாட்டல. அப்போ அரசும் வந்து கடந்த பல ஆண்டு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தீயணைப்பு கூட வந்து நமக்கு நம்ம அமைப்பு வந்து அழைத்து இது போன்ற பேரிடர்கள்ல வந்து எப்படி களப்பணியாற்றணும் அப்படிங்கக்கூடிய பயிற்சியும் நமக்கு வழங்கியிருக்கு.
ம், ம்,
அந்த அடிப்படையில எங்களுடைய மாவட்டத்துல, தென்காசி மாவட்டத்துல தீயணைப்பு பயிற்சி பெற்ற பேரிடர் மீட்பு குழு வந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எதிர்கொள்றதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இல்லை.
அண்ட் then அரசியல் சக்திகளுக்கு அப்பாற்பட்டு சாதி, மதம், அவங்க என்ன சாமி கும்பிடுறாங்க, ஒரு சாமியா ரெண்டு சாமியா, எந்த சாதி, அவங்க எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு எல்லா சக்திகளுக்குமே அப்பாற்பட்டு ஒருத்தர் பசிக்குதா நான் வந்து சாப்பாடு தரேன், நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க நான் வந்து உங்களை தூக்கி விடுறேன், நீங்க வெள்ளத்துல பாதிக்கிறீங்களா நான் வந்து உங்களுக்கு உதவி பண்றேன், உங்களோட பள்ளிவாசல் நான் திறந்து வைக்கிறேன் அப்படின்ற அந்த எண்டிங் வந்து ஒரு மனித நேயமா இருக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கல கலைஞ்சிட்டு கடைசியா வந்து மனுஷன் மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அந்த மனிதம் என்ற ஒரு விஷயம் தான் நம்ம இன்னும் இங்க வந்து ஊன்றி நிலைநிறுத்தி புடிச்சிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். கட்டாயமா உங்களோட சேவைகளும் உங்களோட பணிகளும் வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது. ஆஹ் நீங்களும் சேஃபா இருந்துட்டு அங்க இருக்கிற உங்களுடைய நம்மளுடைய மக்கள் எல்லாருமே ஆஹ் பாதுகாப்பீங்க. அரசாங்கத்தோட உதவியோட கட்டாயமா நீங்க இன்னும் உங்களோட பணிகள் எல்லாமே மேலும் ஆஹ் வலுவா செயல்பட எங்களோட சார்பாகவும் நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.